Welcome to Trending Cine Newzz. ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் சன் டிவியில் ஒளிபரப்பப்பட்ட இருந்த ஒரு மெகா சீரியல் தான் மெட்டி ஒலி அப்படின்ற எல்லாருக்குமே தெரியும். இந்த சீரியலில் இருந்த தனா, சரோ, போஸ் இந்த கேரக்டர்லாம் வந்துட்டு யாராலுமே அவ்வளோ சீக்கிரமாக மறக்க முடியாது அப்படின்ட்டு சொல்லலாம். முக்கியமாக கோபி அப்படின்ற கேரக்டர் வந்துட்டு யாராலுமே அவ்வளோ சீக்கிரமாக மறக்க முடியாது. ஒரு கூட்டு குடும்பத்தில் சொந்தக்காரங்களால் ஏற்படுற பிரச்சனையை வந்துட்டு எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணி அதை சால்வ் பண்ணணும் அப்படின்றத இந்த சீரியல் மூலயமா எல்லாரும் கற்றுக்கிட்டாங்க. அதனால் இந்த சீரியலில் இயக்கி நடிச்சிருந்த திருமுருகன் கோபியாக வந்திருப்பார். அதுவும் இல்லாமல் இந்த கோபி கேரக்டர் வந்துட்டு மக்கள் மத்தியில் அதிகமாக பேசப்பட்ட ஒரு பெயராக இருந்தது. இப்போது சன் டிவியில் வந்து இருக்கிற பழைய சீரியல்கள் எல்லாமே வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டு வர இந்த நிலையில் இப்போது திருமுருகன் மறுபடியும் ஒரு புது சீரியலை இயக்க போகிறதா யூடியூப்பில் வந்துட்டு சொல்லியிருந்தார். சன் டிவியில் வந்துட்டு இப்போது டிஆர்பி ரேட்டிங்கில் எப்போவுமே முதல் இடத்துல இருக்கணும் அப்படின்றதுக்காக புதிய சீரியல்களை வந்துட்டு களமிறக்கிட்டே வருது சன் டிவி. அதில் ரஞ்சினி, மல்லி, அன்னம் இந்த மாதிரி சீரியல்கள்லாம் வந்துட்டு இப்போ புதுசாக வர ஆரம்பிக்குது. புதுசாக வர சீரியலெல்லாம் மக்களிடையே ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாளாகும் அப்படின்றதால ஆல்ரெடி ஃபேமஸாக இருக்கிற திருக்குமரன் டைரக்டரை வச்சுட்டு புதிய சீரியல் இயக்கலாம் அப்படின்ற பிளான் வந்துட்டு சன் டிவிக்கு இருக்குது அப்படின்ட்டு நியூஸ் வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் டைரக்டர் திருமுருகன் எடுக்க போகிற புதிய சீரியல் வந்துட்டு சன் டிவியில் வெளியாக அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மாதிரியான சினிமா சீரியல் நியூஸ்களுக்கு இந்த சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.